அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஆயில் மூணு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதும் அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிங்க ரெண்டு டீஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அது கூட அரை டீஸ்பூன் வந்து பட்டை கிராம் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், அது கூட புதினா போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் இது கூட மசாலாலாம் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, அது கூட தேவையான அளவு உப்பு. ஜேபி சிக்கன் மசாலா விருப்பப்பட்டால் சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் எனக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். அது எல்லா பக்கம் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கம் மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பத்து நிமிஷம் சிக்கன் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இதோ பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Aduppu Diaries-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடிக்கடி மரத்துக்கடியிலையும் தேர்வு மரத்துக்கடியில.
Thank you for வாட்சிங்.